வணக்கம், நான் உங்கள் மோகனா. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை மலர் செய்தியில் உலகம் வாங்க பார்க்கலாம். சிந்து நதி நீர் ஒப்பந்த ரத்து விவகாரம் இஸ்லாமாபாத் ஆகஸ்ட் பதிமூணு. இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு நெருக்கடி கொடுக்கும் பாகிஸ்தான் கியாஸ் சிலிண்டர் குடிநீரை நிறுத்தியது. காஷ்மீரில் பகல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை இந்தியா எடுத்தது. இதில் பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. இதற்கு பாகிஸ்தானை கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. மேலும் சிந்து நதி நீரை நிறுத்தினால் கடும் விளைவுகள் ஏற்படும் என்று மிரட்டல் விடுத்து வருகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு நெருக்கடி கொடுக்கும் நடவடிக்கையில் பாகிஸ்தான் அரசு இறங்கியுள்ளது. பாகிஸ்தானை தலைநகர் இஸ்லாமாபாத்தில் இந்திய தூதரகம் செயல்பட்டு வருகிறது. இதற்கிடையே தூதரகத்துக்கு செய்தித்தாள் விநியோகஸ்த விநியோகஸ்த பாகிஸ்தான் நிறுத்தி உள்ளது.
விநியோகித்த.
வினோயுகு விநியோகஸ்த விநியோகஸ்த
விநியோகித்த ஆ ஆ, விநியோகித்த.
விநியோ அதான் போட்டுக்கிறாங்க.
ஆ சரி, ஓகே, போ.
ஆ ஆ கத்த தனியா அது விநியோகத்தன் போட வேணாம், விநியோக கத்தன் போட்டுச்சுக்கிறேன்.
போதும், அதே நூறு தடவை சொல்வியா?
விநியோகத்த பாகிஸ்தான் விநியோகித்த பாகிஸ்தானை நிறுத்தி உள்ளது.
விநியோகித்த.
மேலும் தூதரக அதிகாரிகளின் விடுதலை வீடுகளுக்கு குழாய் மூலமாக கேஸ் சப்ளை வழங்கப்பட்டு வந்த நிலையில் அது நிறுத்தப்பட்டு உள்ளது. கேஸ் சிலிண்டர்களை இந்திய அதிகாரிகளுக்கு விற்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அதேபோல் குடிநீர் விநியோகத்தையும் நிறுத்தி பாகிஸ்தான் அடாவடியில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்தி இதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்து உள்ளது. பாகிஸ்தானில் இந்த நடவடிக்கை தூதரகங்களின் சீரான செயல்பாடு, ஊழியர்களின் பாதுகாப்பு மற்றும் அவர்களின் கண்ணியத்தை உறுதி செய்யும் உறுதி செய்யும் வியன்னா வியன்னா உடன்படிக்கை விதிகளை மீறுவதாகவும் என்று தெரிவித்து உள்ளது. இதற்கிடையே டெல்லியில் உள்ள பாகிஸ்தானில் தூதரக செய்தித்தாள் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளது. அடுத்ததை பார்க்கலாம். இந்தியாவுக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஷ் மிரட்டல், தண்ணீரை தடுத்தல் கடும் விளைவு ஏற்படும்.
தண்ணீரை தடுத்தால் கிடா கடும் விளைவு ஏற்படும்.
யாருக்கு யாருக்கு ஏற்படும்? பாகிஸ்தானுக்கா?
ஆ, பாரு, அங்கே போட்டுருக்க போங்க பாரு.
இந்தியாவுக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஷ் மிரட்டல், தண்ணீரை தடுத்தால் கடும் விளைவு ஏற்படும். சிந்து நதி நீர் பாய்ந்த அதாவது சிந்து நீர் நதி ஒப்பந்த ரத்து விவகாரம் தொடர்பாக இந்தியாவுக்கு பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசிம் முனீர், பாகிஸ்தான் முன்னாள் மந்திரி பிலாவால் பூட்டோ, வாயில நுழையிலப்பா பேரே, பிலாவல் பூட்டோ ஆகியோர் மிரட்டல் விடுவித்து இருந்தனர். தற்போது பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுவித்து உள்ளார். இஸ்லாமாபாத்தில் நடந்த ஒரு விழாவில் பங்கேற்ற ஷபாஸ் ஷெரீப் பேசியதாவது: எங்கள் தண்ணீரை தடுத்து நிறுத்துவதாக அச்சுறுத்தினால் பாகிஸ்தானின் தண்ணீரை ஒரு சொட்டு கூட உங்களால் பறிக்க முடியாது என்பதை எதிரியிடம் நான் சொல்ல விரும்புகிறேன். இது போன்ற செயலை இந்தியா செய்ய முயற்சித்தால் உங்கள் காதுகளை பிடித்து கொண்டு இருக்க வேண்டிய அளவுக்கு மீண்டும் ஒரு பாடம் கற்பிக்கப்படும் என்றார். இந்தியா ஒரு காலம் அப்படி செய்யாது. ஏன்னா இந்தியா நாட்டுக்கே தண்ணி இல்லை. அடுத்த செய்தியை பார்க்கலாம். பாகிஸ்தான் ராணுவ தளபதி மிரட்டல், இந்தியாவுடனான நட்புறவில் மாற்றம் இல்லை, அமெரிக்கா சொல்கிறது. பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் சமீபத்தில் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டார். அப்போது அவர் சிந்து நதி குறுக்கே இந்தியா அணை கட்டினால் ஏவுகணைகளை வீசி அழிப்போம் என்று மிரட்டல் விடுத்தார். இந்த நிலையில் அமெரிக்கா வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸிடம் பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் அமெரிக்கா பயணம் மற்றும் இந்தியாவுக்கு அவர் விடுத்த மிரட்டல் ஆகியவை பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த டாமி புரூஸ், இந்தியா பாகிஸ்தானுடனான அமெரிக்காவில் உறவு மாறாமல் உள்ளது. பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவுடன் எங்களுக்கு ஒரு அனுபவம் இருந்தது. இரு நாடுகள் இடையேயான மோதல் பயங்கரமாக வளர்ந்திருக்கலாம். இதை தடுக்க அமெரிக்கா முயற்சிகளை மேற்கொண்டது என்றார். அடுத்த செய்தி பார்க்கலாம். அமெரிக்காவில் சிக்கிய முதியவர் மீது கொடூர தாக்குதல், ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை. அமெரிக்காவின் லால் ஏஞ்சலின் லால் ஏஞ்சலின் லங்கர்ஷின்
லால் இல்ல, லாஸ் ஏஞ்சல்ஸ்.
அங்கிள் கரெக்டா படி, புக்கே படிக்கல, கரெக்டாக சொல்றாரு பார். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலின் லங்கர்ஷிப் பவுல்வார்டு பகுதியில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சீக்கியரான ஹர்பல் சிங், வயது எழுபது, சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை ஒரு நபர் தடுத்து நிறுத்தி சரமாரியாக தாக்கினார். இதில் முகம், தலை உள்ளிட்டவற்றில் ஹர்பல் சிங்குக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அவரது உடலில் இருந்து ரத்தம் வெளியேறியது. தாக்குதல் நடத்திய நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றார். படுகாயமடைந்த ஹர்பல் சிங்கை மீட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தார். அவருக்கு மூளையில் இரத்தப்போக்கு ஏற்பட்டதால் மூன்று அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டன. தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் சுயநினைவின்றி இருக்கிறார். இச்சம்பவம் தொடர்பாக ஒருவரை போலீசார் பிடித்து விசாரித்து வருகிறார்கள்.
ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நிறுத்தம். இந்தியா சீனா இடையே அடுத்த மாதம் நேரடி விமான போக்குவரத்து. கொரோனா தொற்று மற்றும் எல்லை பிரச்னை காரணமாக சீனாவுக்கு நேரடி விமான போக்குவரத்து கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் சீனாவுக்கு நேரடி விமான போக்குவரத்து தொடங்க இந்தியா முடிவு செய்துள்ளது. இந்தியாவின் விமான நிறுவனங்கள் சீனாவுக்கான விமானங்களாக இயக்க தயாராக இருக்குமாறு அரசாங்கம் கேட்டுக் கொண்டுள்ளது. வருகிற இருபத்தெட்டாம் தேதி சீனாவின் தியான்ஜினில் நடைபெறும் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள உள்ள நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்கா எடுத்துள்ள வரி விதிப்பு நடவடிக்கையால் இந்தியாவுடன் சீனா நெருக்கம் காட்டி வருகிறது. இந்த நிலையில்தான் இந்தியா சீனா இடையே நேரடி விமான போக்குவரத்து அடுத்த மாதம் தொடங்க வாய்ப்பு ஏற்பட்டு உள்ளது. இத்துடன் இந்த மாலை மலர் செய்திகள் முடிவடைகிறது. மேலும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. ஆர் மோகனா.